என்னப்பா?
அமரனை சென்றேன், அமரனை சந்தித்தேன்.
சரி,
அவர்கள் இருவரும் கையோட எடுத்து வந்து விட்டேன்.
அப்படியா?
ஆமா.
எங்க இருக்காங்க? வாழ்க மாப்பிள, வாழ்க வாழ்க. நலம்தானே மாப்பிள?
பார்த்தா தெரியல எந்த அளவில்
வறுமையில் இருக்க நாடு கிடையாது, நகரம் கிடையாது, வாழ்வதற்கு வீடு கிடையாது, கேடுகட்ட நிலை ஏற்பட்டு விட்டு.
அதை விட குழந்தைய கூப்பிடு. ஐயோ உனக்கு தெரிய மாட்டேங்குது எதுவுமே.
இருடா. அதனால இனி கவலைப்படாதே.
அதை விட குழந்தைய கூப்பிடு. நீ என்ன டென்ஷன்.
குழந்தை இப்ப வராது, போடா.
வேணா விடு, குழந்தை.
மாப்பிள எங்க கோட்டைக்கு வந்துட்டுல, இனிமே உனக்கு எந்த கஷ்டம் வரலாம். எல்லா
விடு, குழந்தைய கூப்பிட்டு போய்.
குழந்தை வராது, போடா. அதனால எல்லா பொறுப்பும் நான் கேட்டுக்கிறேன், நீ கவலைப்படாது. ஆமா, எங்க உன் தங்கச்சி?
நான் மறந்து போயிட்டேன். எங்க சாந்தி
குழந்தைய கூப்பிடு.
ஆமா மருமகனே, எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று சீர சிறப்போடு பேரு ஒளியோடு பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க மனமாற வாழ்த்துறேன்.
மாமா, என்ன ஆத்திரம் பண்ணுங்க.
ஏந்திரு.
ஏந்திரியம்மா
டேய்,
குழந்தை எப்ப
குழந்தை எழுப்புடா, அது ஏந்திருக்குண்டா.
குடிக்கிறதுக்கு இடம் கிடையாது, அங்கதான்.
ஏய் எங்கடா புடிச்சா?
காலில் விழுந்து ஏந்திருக்க தெரியாதா?
எது மாட்டுதோ அதை புடிச்சுதான் இருக்க முடியும்.
ஏந்திருமா சாந்தி.
ஏந்திருமா.
அம்மா சாந்தி, நல்லா இருக்கியாமா?
என்ன பார்த்தா தெரியலையே மாமா.
சரி சரி, கஷ்டத்தில் இருக்க வேணாம் வேணாம், அதுக்காக மன கஷ்டப்படாதே. உன்னை கஷ்டப்படுத்துற நினைக்காதே. என்னடா
ஐயா பிச்சைக்கார குடும்பமா, பிச்சைக்கார குடும்பம்.
ஆடா பாவி, இது உள்ள பூந்து கூட வரலாம் போல்தா.
என்னடா பண்ற? டேய், சும்மா ஏளனம் பண்ணாதீங்கடா.
என்னங்க முன்னையே மகனை தீஞ்சு போய்கிட்ட மகனும் தெரிஞ்சு முன்னே பின்னால திரும்புமா?
ஆமா,
ஏன்னா சூத்து
அது
ஐயா பூந்து போவாங்க.
அது கூட கீஞ்சி இதை உள்ள பூந்து பாத்தீங்க.
எல்லாம் கிழிஞ்சு போயிருக்குதா? சரி விடுமா. மா சாந்தி, கஷ்டப்படாதே.
மாமா.
ஆரணி பட்டு, காஞ்சி பட்டு, சேலம் பட்டு, மதுரை பட்டு, பட்டு பட்டா கட்டு கட்டா கட்டு கட்டா அடக்கி வச்சிருக்குது. வேணுன்ற பட்டு எடுத்து நீ கட்டிக்கோ, உனக்காக
சரிங்க மாமா.
ஆமா ஆமாம்மா, கட்டு கட்டா பிச்சு விட்டா பிச்சு விட்டா கட்டு கட்டா கட்டு கட்டா
காத்திருக்குது.
டேய் உதய போட
நீ வச்சுட்டா.
விடுறா.
பேசாம இரு.
முத்த பவளம் கோமத்துக்கு வைரம் வைரம் என்று சொல்லக்கூடிய எல்லா நகை நட்டா இருக்குது. நவரத்ன கற்கள் பொருத்தி அந்த மாலையெல்லாம் இருக்குது, எடுத்து போட்டு போ.
சரிங்க மாமா.
ஆமா, முத்து பவனம் கோமியம் சாணி உருண்டை
டேய், அதெல்லாம் மட்டும் இருக்குது.
டேய் என்னங்க ஐயர் பூஜை போடுங்க. நாங்க சாணி உருண்டை பசுமாடு ஓம பொருட்கள் கேட்டுக்கிறேன்.
மாமா, அப்ப என்னதான் செய்யணும்?
என்னம்மா?
இந்த புடவை அவுத்து பாட்டு நிக்கணும்.
அப்படி கேளு.
அப்படியே நான் வருவேன். மாட்டிக்கையிலே பாக்கிறதுக்கு.
பட்டு சேலை எடுத்துக்கின்னு வருவான் அவன்.
பட்டு சேலை பட்டு சேலை கட்டு.
மாப்பிள்ளை, என் மகளை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆமா மாமா, அதற்காக தான் வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஏன்னா சின்ன சின்ன பார்த்தது அவளுக்கு என்ன பார்த்தாலே பிடிக்காது.
ஆமா, சரி, அதுக்கெல்லாம் கஷ்டப்படாத மாப்பிள்ளை, நாங்க
இப்ப பிடிக்குமா இல்லையோ?
மச்சான், என் தங்க இருக்கா பத்தியா?
ஏற்பாடு.
அழகு நாடுங்க, அப்படியேப்பட்ட ஒரு அழகு.
வேற என்ன பிடிக்கணுமா அவளுக்கு?
சரி, பார்க்கலாமே.
மச்சான், உங்க ஸ்டைல் காட்டுங்க, உங்க பவரை காட்டுங்க. விடாதீங்க விடாதீங்க. டேய் கூப்பிட கொஞ்சம்.
டேய், கூப்பிட குழந்தைய.
ஏம்மா கோவிந்தமா,
டேய் என் வாயை பாடுறா.
கோவிந்த மாடா, கோவிந்த மாடா.
கோவிந்தமா, ஏம்மா அப்பா கூப்பிடுறாரு பாரு அம்மா.
மா குழந்தை, மா சமாச்சாரம் தெரியுமா?
ஆமா
என்ன?
உனக்கு நல்ல காலம் பிறந்து போச்சு.
அப்படியா?
மாப்பிள்ளை வீடு தேடி வந்திருக்கிறாரு.
ஐயோ,
உனக்கு ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்குது. திருமண மேடை கெட்டு கெட்டு மேல கொட்டு காத்திருக்குது. மாப்பிள்ளை வந்து நீ பாப்பாரு, பார்த்த உடனே எப்போ வைக்கணும் எப்போ வைக்கணும்னு கேட்பேன்.
என்னத்த கல்யாணத்தை?
கல்யாணத்தை இதப்பா.
ஐயோ,
டேய் டேய் தம்பியா, குழந்தை எவ்வளவு எப்படி இருக்குது குழந்தை?
ஏன் அம்மா பயப்படுற? நான் பிடிக்கிறேன். குழந்தை யூடியூப்ல போய் பார்த்து மேக்கப் என்ன பண்ணி வந்துக்குது.
சின்ன வயசுல ஆடினாங்க அந்த விளையாட்டு.
டேய் பியூட்டிஃபுல்ன்றது. அட பியூட்டிஃபுல்லா
அது யூடியூப்ல
டேய், சின்ன வயசுல ஆடின அந்த விளையாட்டு இப்பதான் ஞாபகம்
பியூட்டி பார்லர்
என்ன விளையாட்டுப்பா?
வந்துருக்கும்.
ஓடி விளையாடு.
ஓடி சுத்தி விளையாட்டுடா.
அப்பா, இந்த மாப்பிள்ளைய பிடிக்க பிடிக்கலப்பா.
என்னம்மா இவர்தாம்மா? டாடா சபாரமா சபாரமா அத்தம்மா தம்மா டாய் ஆடா.
ஆள மூஞ்சி பாத்தீங்களா? அறிவு உங்களுக்கு ஏன் வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? அப்பா, இந்த மாப்பிள்ளை கண்ணடிக்க வேணும் சொல்லுங்க.
என்னம்மா? அத்தம்மா
மாப்பிள நீங்க வேற பசாம அவதான் உன்னை பிடிக்கல கண்ணு வர அடிச்சு என் ஸ்டைல காட்டுனீங்க. அமைதியா இருங்க, நான் பாத்து இப்ப பாரு.
நீ திரும்ப போயிருப்போம்.
அண்ணா, உனக்குமா தெரியாது அண்ணா, அந்த ஆளை பாக்குறதுக்கு எங்க கரும்பேட்டு பையன் வந்த மாதிரி மாநாட்டு பையன் அவனு.
என்னம்மா என்னம்மா அவருக்கு என்னம்மா குறை? பாக்கிறதுக்கு கரும்பேட்டு வந்துடுறா.
ஏம்மா கரும்பு கல்யாணம் பண்ணிக்க ஏம்மா, அவன் பன்னீர் கரும்பு கொடுப்பான்.
ஏன்டா டேய் எங்க தங்கச்சி வாங்கி போச்சு தங்கம்.
அண்ணா, என் திருமணம் வேணாம் வேணாம் அண்ணா, எனக்கு ஒரு கல்யாணம் எடுத்து விட கடைசி வரை கன்னியோட இருந்துறேன்.
ஏம்மா?
ஐயோ நீ நான் இருக்கிறேன்.
அம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா. அத்தை பையன்மா எவ்வளவு அழகா இருக்காப்ல. நான் சொல்றதுக்கு அம்மா.
நீதான் சின்ன வயசுல பிடித்தான்.
ஆ தேத்துட்டு
ஆமா ஆமா ஆமா, என்ன பார்த்தாலே பிடிக்கல. சரி, என்ன சொல்றது?
அந்த குழந்தை நல்லா குழந்தைதான்.
நல்ல பொண்ணுதான்.
நீ என்ன பண்ண?
கண்ணடிச்சுண்டா.
கண்ணாச்சியா?
ஆமா, கண்ணடிச்சுடா.
எப்படி ஆச்சியா? ஆ ஆஹா ஆடாப்பா, அதான் உன்னை வேணான்ட்டுக்குது.
உனக்கு தெரியாதா? இப்படிதான் கண்ணடிச்சேன்.
இப்போ என்ன அடிக்கூடாது, இப்ப ஸ்டைலே மாறிச்சு.
கண்ணு எப்படி அடிக்க?
எப்படிடா?
எப்படி தான் அடிக்கணும்?
கண்ணு எப்படி
நான் சொல்ற மாதிரி அத பார்த்தா இனிமே இப்படி அடிச்சுக்கோ.
டேய் இப்படியே ஒருத்தர மாதிரி காலேஜுக்கு போறியா?
ஆ ரெண்டு பேரும் போய் அடிக்கிறனால வசதியா இருக்கும்.
அங்க போய் ஒருத்தர் ஒருத்தரா பார்த்து வச்சுங்கிரு. டேய் பொண்ணு போட்டு தெரிஞ்சுக்கோ.
சரி விடு. மாப்பிள்ள, என் மகளை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? அதை சம்மதிக்கிறது எங்க பொறுப்பு.
ஆகட்டுமாமா? ஓகே.
மாப்பிள்ளை கோலத்தோட போ.
அப்புறம் அப்படியே.
எப்பா டேய், இந்த கல்யாணமே உங்க ரெண்டு பேர் தலைமையில தான் நடக்கணும்.
ஐயா எங்க தலைமையா?
என்ன அப்படி சொல்லிட்டீங்கன்னா?
ஏண்டா
பல்லவரத்து எங்க தலை மேல, காவல் தரத்து எங்க தலை மேல, பந்தல் போறது எங்க தலை மேல, சோறு ஆகிறது எங்க தலை மேல, சாப்பிடுறது எங்க தலை மேல, இந்த குஞ்சு குழந்தைங்க 1க்கு 2க்கு போறது எங்க தலை மேலே.
உன் தலைமையில உச்சா பெய்யுது. டேய் புத்தி கட்டவனே, உங்க தலைமையில அரசாணிக்கால் நடக்கூட இடம் கிடையாது.
ஆ ஆமாயா.
உங்க தலைமையில கிடையாது.
ஆ
உங்க தலைமையிலே உங்க சார்பில முன்னில பொறுப்பா எடுத்துக்கிட்டு சிறப்பா செய்யறீங்க.
ஆ அட்ரா
சரி.
அட்ரா பத்திரிக்கா இருங்க.
பத்திரிக்கா குரா இருக்க.